ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஹேர் ஆயிலுக்கு வந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. இன்றைக்கி காலையில், நேற்று ஈவினிங் ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஈவினிங் நான் கொரியர் வச்சுருவாங்க. இப்போ நம்ம ஹேர் ஆயில் பற்றி என்னென்னு பார்க்க வரல வாங்க. ஹேர் ஆயில் வந்து ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயில் ரெடி பண்ணுறது இல்லைங்க. ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன் அப்படின்னா மீதி வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் பார்த்துட்டிங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக விளக்கெண்ணெய் இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணுறோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தேங்காய் எண்ணெயில் ரெடி பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி நல்லெண்ணெயில் நம்ம ரெடி பண்ணும்போது சளி பிடிச்சிக்கும், அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இதில் வந்து கருந்துளசி லாஸ்ட்டாக இந்த மாதிரி இறக்கி வச்சதுக்கப்புறம் நான் மிளகு சேர்த்து ஒரு ரெ ரெண்டு நாள் நான் அப்படியே விட்டுருவேங்க. அதுக்கப்புறம் தான் ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு வந்து ஹேர் ஆயிலாக நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி இரும்பு வடச்சட்டியில் நம்ம ரெடி பண்ணும்போது ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்குங்க. இப்போ வந்து நிறைய ஆர்டர் வந்தால் கூட நான் ரெண்டு இரும்பு வடச்சட்டி வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டைம் கூட நான் ரெடி பண்ணிடுவேங்க. பெரிய பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ணும்போது அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காது. இந்த மாதிரி ஒரு இரும்பு வடச்சட்டி ரெடி பண்ணும்போது நல்ல ரிசல்ட்டுங்க. இப்போ என்னோடய பிக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.